நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அருண்குமார். வெள்ளிக்கிழமை ராமசாமி மாதிரி நம்ம சனிக்கிழமை காணொலி சாமி தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதாவது எஸ்ஐஆரோட தீவிரத்தை, ஸோ அதோட தீங்குகளை ரொம்ப ஒரு ஒரு வாரமா படுத்து ஆலோசிச்சு வந்து இப்போ வந்து ஒரு தீவிரமான காணொலியை வந்து விட்டுருக்காரு. அதாவது SIR வந்து வந்து ஒரு எலெக்ஷனே, பெரிய எலெக்ஷனே முடிஞ்சிருச்சு, பீகாரோட எலெக்ஷன். அங்கே வந்து SIR மூலமா அறுபது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்திற்கே வந்து பெரிய தீங்கு விளைவிக்கிற மாதிரி ஒரு செயல் வந்து நடந்தது. அப்போலாம் எந்த ஒரு கண்டிப்புமே செய்யாம இப்ப திடீர்னு தவெக அவங்களோட கட்சி உறுப்பினர்களுக்கு எந்த ஒரு படிவமும் வழங்கப்படுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. இதை வந்து என்ன சொல்றது அப்படின்னா, விஜய் அவர்களோட ஒரு அருவருப்பான அரசியல் அப்படின்னா ஒரு சீப் பாலிடிக்ஸ் அப்படிதான் வந்து இதை வர்ணிக்கணும். இதை தவிர வேறு வார்த்தைகள் வந்து இல்லை, தேடணும், டிக்ஷனரியில தேடணும் இந்த மாதிரியான ஒரு அரசியலை எப்படி வந்து நம்ம சொல்றது அப்படின்னு தெரியல. அதாவது SIR அப்படின்றது special intensive Revision. அதாவது எஸ்ஐஆர்ன்றது ஏன் ஆபத்தானது அப்படின்னா, SIR வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து செய்யப்பட்டதா சொல்றாங்க. அதுல வந்து நம்மளோட பேர் இருந்தாதான் இப்போ வந்து நம்ம ஓட்டு போட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி அதாவது நைன்டீன் நைன்டிஸ் அந்த ரேஞ்சிலேருந்து வந்தவங்களுக்கு, நைன்டீன் நைன்டிஸ்க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வந்து அந்த எலெக்ஷன்ல ஓட்டு வந்திருக்காது. ஸோ அதுக்கப்புறம் பிறந்தவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய சிக்கலாக முடியும். அவங்களோட அம்மா அப்பா பேர் வந்து அந்த ரிவிஷன் லிஸ்ட்ல வந்து இருந்தாதான் அதை வச்சு இவங்க வந்து ஓட்டை வந்து பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து ஒரு பெரிய கேலி கூத்தா இருக்கு. ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு டைம் ஓட்டு போட்ட ஒரு ஆளுக்கு திரும்பவும் ஓட்டு கிடையாது. அப்ப ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் வந்து ஓட்டு போட்டதை எப்படி நீங்க வந்து இதை அசஸ் பண்ணீங்க? இறந்தவர்கள் பேரை நீக்கணும், இல்ல போலி வாக்காளர்கள் பேரை நீக்கணும்னா அதுக்கு பல்வேறு நடைமுறைகள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு சிறப்பு வாக்காளர் திருத்தம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஓட்டு போட்டவங்களை வந்துட்டு அதை வந்து இன்னும் வெளியில எடுக்கணும், ஸோ நிறைய பேரை வந்து கழிக்கணும், தனக்கு தே ஃபேவரான வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான நடைமுறைகளை வந்து பயன்படுத்திட்டு இருக்கு. அது வந்து பீகார் எலெக்ஷன்ல இப்ப வந்த ரிசல்ட்ல மிகப்பெரிய இம்பாக்டை கொடுத்துருக்குன்றதை இப்ப எல்லாருமே விவாதிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்க சூழல்ல SIR ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆச்சு. நாலாம் தேதி வந்து ஆரம்பிச்சது, இப்போ வந்து நேற்று பதினஞ்சாம் தேதி. ஸோ பதினோரு நாளா படுத்து கிடந்துட்டு பதினோராவது நாள் வந்து ஒரு காணொலி போடுறாரு. அந்த காணொலியிலையும் வந்து ஆட்சியாளர்கள் அப்படின்னு சொல்றாரு. யார் அதுல வந்து யாருன்னு குறிப்பிட்டு சொல்லலை, யாருன்னு உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறாரு. அதன் மூலமா யாரை சொல்ல வராருன்றது நமக்கும் தெரியும், திமுக தான் சொல்றாரு. இதுக்கு வந்து காரணம் யாரு? இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கொண்டு வந்தது யாரு? பாஜக.
ஸோ அதுக்கு முன்னாடி பாஜக வந்து எப்படி தேர்தல் ஆணையரை நியமிச்சிச்சு அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது. அது ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி சேர்ந்து தான் வந்து நியமிக்கணும் அப்படின்ற மாதிரியான நடைமுறையை மாற்றிட்டு ஆளும் கட்சியினரே நியமிக்கலாம் அப்படின்ற ஒரு நடைமுறையை கொண்டு வந்து ஞானேஷ்குமார் அப்படின்ற ஒருத்தவரை வந்து தலைமை தேர்தல் ஆணையராக கொண்டு வந்து அதன் மூலமா வந்து இந்த மாதிரியான SIR, இந்த மாதிரியான சிறப்பு தீர்த்தங்கள், ஸோ அவங்களுக்கு ஃபேவரான எல்லா நடைமுறைகளையும் பிஜேபி கொண்டு வருது அப்படின்றதுதான் விமர்சனமா இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பிஜேபியை பத்தி ஒரு வார்த்தை கூட விமர்சிக்காம அந்த கிட்டத்தட்ட எட்டு நிமிடம் ஒன்பது நிமிடம் காணொலியில முழுக்க முழுக்க திமுக மீதான வன்மத்தை தான் கக்கியிருக்காரு விஜய் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன் அப்படின்னா எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து திமுக போராட்டமும் பண்ணுது, அதே போல வந்து அதுக்கான ஒரு ஸ்பெஷலான ஏஜென்ட்டை வந்து அவங்க கட்சியிலேருந்து நியமிச்சு அதுக்கப்புறம் வந்து உதவி எண்கள் கொடுத்து இந்த மாதிரி SIR முழுக்க வந்து திமுக தான் சிறப்பாக செயல்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து தமிழ்நாடு முழுக்கவே எழுந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. இப்போ அவர் வந்து என்ன சொல்றாரு, அதாவது கொடுக்க விடாம தடுக்கிறாங்களாம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லயும் போய் சொல்லிட்டு இருக்காங்க, ஆமா வந்து பிஎல்ஓ பின்னாடி பிஎல்ஏ வந்து dmk தான் பின்னாடியே போய்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களை யார் போக வேணாம்னு சொன்னா? உங்க கட்சியிலேயே ஆட்கள் இருக்காங்கல்ல, நீங்க தான் வந்து இன்னும் கட்சியை வந்து அடிப்படை கட்டமைப்பே நியமிக்காம, எல்லா மாவட்ட செயலாளர்களையும் நியமிக்காம, பூத் ஏஜென்ட்டை நியமிக்காம, இப்படி ஒரு கட்டமைப்பே இல்லாம ஒரு பார்ட்டியை வச்சுக்கிட்டு இன்னும் வந்து எங்களுக்கு ஃபார்ம் தரல அப்படின்றது வந்து ஒரு கேலி கூத்தா இருக்கு. அதாவது நான் என்னோட கிராமம் இருக்கு, என்னோட கிராமத்துல கிளை செயலாளர், திமுகவோட கிளை செயலாளருக்கே ஃபார்ம் வந்து வரல அப்படின்றதான் உண்மையான நிலைமையா இருக்கு. அவங்களே வந்து மறுபடியும் பிஎல்ஓ கிட்ட போய் கேட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஃபார்ம் வாங்க வேண்டியதா இருக்கு. ஈவன் எங்க குடும்பத்துல வந்து மூணு பேர் இருக்கோம். மூணு பேர்ல என்னோட தம்பி வந்து ஃபாரின்ல இருக்காரு, அவருக்கு வந்து ஃபார்ம் வந்துருச்சு. எங்க அம்மா வந்து ஊர்ல இருக்காங்க, அவங்களுக்கு ஃபார்ம் வந்துருச்சு. ஆனா நான் தொடர்ந்து ரெண்டு மூணு எலெக்ஷனா ஓட் போட்டுட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் ஃபார்ம் இல்லை. ஸோ நான் மறுபடியும் பிஎல்ஓ கிட்ட போன் அடிச்சு பேசி அதுக்கப்புறம் வந்து ஃபார்மை வந்து இப்போதைக்கு வாங்கியிருக்கிறேன். ஸோ இப்படிதான் சூழ்நிலை வந்து இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது தவெக உறுப்பினர்களுக்கு மட்டும் தனியா வந்து ஃபார்மை தரல அப்படின்றது வந்து ஒரு இது எல்லாருமே வந்து ஒரு படிக்காதவங்க கூட சிரிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான். இருக்க இருக்க வந்து விஜய் வந்து தன்னோட ஒரு அறியாமையை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. தன்னோட அரசியல் புரிதல் இல்லை அப்படின்றத வந்து, தனக்கு வந்து ஒரு அரசியல் புரிதல் இல்லை அப்படின்றத வந்து வெட்ட வெளிச்சமா காட்டிட்டு இருக்காரு. படிக்காத மக்கள் கூட இப்படி வந்து நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பார்ட்டிஸ்ல இருந்து மக்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாருமே அந்த ஃபார்ம் வாங்கிட்டு தான் இருக்காங்க, ஃபில்அப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அதுல கோபம் இருக்கு, ஆற்றாமை இருக்கு, அதெல்லாம் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அதுல எல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனா தவெகவுக்கு மட்டும் தரல அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு காமெடியான ஒரு விஷயத்த வந்து இப்படி பேசிட்டு இருக்காருன்னா விஜய் வந்து எப்படி வந்து பார்ப்பாங்க? ஸோ இது வந்து இது வந்து அதாவது விஜயோட ஆஹ் விஜயோட அந்த ஒரு பிம்பம்ன்றது உடைபட்டு இருக்கு அப்படின்றதுக்கான இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன். இப்ப ரீசெண்டா ஜனநாயகன் படத்தோட பாட்டு வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அந்த பாட்டுக்கு வந்து ஏற்கனவே இருந்த வரவேற்பு வந்து இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வந்து வந்தது. அதுக்கான காரணம் என்ன? விஜய் வந்து தொடர்ந்து அந்நியப்பட்டுக்கிட்டே போறாரு. ஏன்னா ஏற்கனவே விஜயை வந்து ரொம்ப ஆர்வமா ரசிச்சவங்க எல்லாருமே விஜயோட அந்த பர்சனல் செயல்பாடுகள், அரசியல் செயல்பாடுகள் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் மீதான ஒரு ஈர்ப்பு வந்து குறைஞ்சிருச்சு. அதனால ஒரு பெரிய ஆர்வம் கொண்டு அந்த பாடல்களை பார்க்கல அப்படின்றதான் தெரியுது. இது வந்து அவரோட ஒரு பர்சனல் பிஹேவியர்னால ஏற்பட்ட விளைவு தான் அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஸோ இதெல்லாம் விட்டுருவோம், இது வந்து சினிமா விட்டுருவோம். ஸோ பாலிடிக்ஸுக்கு வரோம். பாலிடிக்ஸ்ல வந்து இவர் வந்து என்னன்னா ஒரு சங் பரிவார் கூட்டத்தினால இப்போ வந்து இந்த எஸ்ஐஆர்லையும் வந்து திமுக சிறப்பாக செயல்படுதே, அவங்களுக்கு பேர் வந்து நல்லா போகுதே, இதை வந்து எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு மைய புள்ளியை வச்சுக்கிட்டு இதுக்கு யாரு மெயின் காரணமோ பிஜேபி தான் காரணம். இந்தியாவோட தலைமை தேர்தல் ஆணையம் தான் வந்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து அவங்க மூலமா தான் வந்து இது வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அந்த ஒரு கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அதிகாரிகள் தான் இதுக்கு காரணம், அவங்க கிட்ட தான் நம்ம கேட்கணும். அதை விட்டுட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட அவர் கேட்டுட்டு இருக்காரு. ஸ்டேட் கவர்மெண்ட்ன்றது வந்து மாநில உள்ளாட்சி தேர்தல் அப்பதான் வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அந்த ஒரு இடத்துல ரோல் இருக்கும். அப்படி இருக்கும்போது இது வந்து சட்டப்பேரவை தேர்தல், அதுக்கான ரிவிஷன். அப்போ வந்து இதுல பிஜேபியை தான் இவர் வந்து குறை சொல்லி ஆகணும், பிஜேபி தான் சரியா செயல்படலை அப்படின்ற மாதிரி எஸ்ஐஆரை வந்து இவர் அவங்கள தான் எதிர்த்து பேசி ஆகணும். அதை விட்டுட்டு இவர் பேரையே சொல்லாம ஆனா டிஎம்கே தாக்குற மாதிரி வந்து ஒரு அருவருப்பான அரசியலாக தான் விஜய் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து என்னன்னா இப்போ வந்துட்டு என்னன்னா நீங்க எல்லாம் போங்க ஜென்சி கிட்லாம் போய் வந்து நீங்க வந்து ஒரு ஸ்தம்பிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ஆதவ் அர்ஜுனா என்ன மாதிரியான ஒரு நடைமுறையை எடுத்தாரோ, அதாவது தூண்டி விடுற அரசியல், ஒரு வெறுப்பு அரசியல் பண்ணாரோ, அதே மாதிரியான ஒரு வெறுப்பு அரசியலை தான் விஜய் வந்து இந்த காணொலி மூலமா விதைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இது வந்து இளைஞர்களை நல்வழிப்படுத்துற ஒரு வழி கிடையாது. அதான் என்ன சொல்லணும், நீங்க வந்து பூத் லெவல் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்க கிட்டேருந்து ஃபார்மை வாங்குங்க, கரெக்டான நடைமுறை எதுவோ அதை பண்ணுங்க, ஃபார்மை வாங்கி ஃபில்அப் பண்ணுங்க. கரெக்டான ஒரு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கலன்னா அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு டீம் வச்சிருக்கோம், அந்த டீம் கிட்ட கால் பண்ணுங்க, அவங்க வந்து உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க என்ன மாதிரியா ஃபில்அப் பண்ணணும், எதை செய்யணும் அப்படின்றத சஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்படித்தானே வந்து ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு தலைவர்ன்றது செயல்படணும். அதை விட்டுட்டு போயிட்டு அதாவது வந்து போய் ஸ்தம்பிக்க வைங்க, தமிழக வெற்றி கழகத்தினர் தான் தமிழகம் அப்படின்ற மாதிரி தெரியணும்னு சொல்லிட்டு, அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு அடிப்படை ஒரு சின்ன ஒரு புரிதல் கூட இல்லாம ஏதோ வந்து தன் மனம் போன போக்குல பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இது வந்து மனம் போன போக்குல எல்லாம் கிடையாது. அவருக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எழுதி கொடுக்கறதா இவர் அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணி வாசிக்கிறாரு. அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து விஜய் வந்து கூடுதலா ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். விஜயோட ஆக்டிங் கேரியரும் ஸ்பாயில் ஆக போகுது, பொலிட்டிக்கல் கேரியரும் ஸ்பாயில் ஆக போகுது. அதைத்தான் எதிர்காலம் வந்து நமக்கு காட்ட போகுது. அதை வந்து விஜய் வந்து எதிர்காலத்தில் உணர்வார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ அதாவது நான் ஜென்சி கிட்டக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆக்கப்பூர்வமான நடைமுறையை தேர்ந்தெடுங்க. ஸோ திமுக வந்து எல்லா கட்சியினருக்கும் வந்து உதவி பண்ணிட்டு தான் இருக்கு. ஸோ நம்மளோட வாக்கு காப்பாற்றப்படணும் அப்படின்றது தான் திமுகவோட நோக்கமே தவிர தனக்கு மட்டும் வாக்கு வந்தா போதும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்தமா ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் சேர்ந்து தான் வந்து திமுக கட்சி வந்து உழைச்சிட்டு இருக்கு. ஸோ எல்லாருக்கும் சேர்ந்து தான் அவங்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஏடிஎம்கே காரங்களுக்கு மட்டும் எந்த ஒரு திட்டங்களும் போய் சேரக்கூடாதுன்னு சொல்லுதா? மகளிர் உரிமை தொகை ஏடிஎம்கே காரங்களுக்கு போய் சேரக்கூடாதுன்னு சொல்லுதா? அப்படி நினைச்சிருந்தா வந்து நிறைய பேருக்கு அப்படி வந்து கொடுக்காம விட்டுருக்கலாமே, எல்லாருக்கும் தானே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பூத் லெவல் ஆஃபீஸரோட நம்பர் வந்து elections dot T N dot G O V dot in அந்த இதில் போனீங்கன்னா நோ your polling station அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு லிங்க் இருக்கும். நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன். ஸோ அதில் போனீங்கன்னா அதில் போயிட்டு உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு பூத் லெவல் ஆஃபீஸரோட நம்பர் இருக்கும். பட் நான் வந்து ட்ரை பண்ணேன், என்னோட பூத் லெவல் ஆஃபீஸர் நம்பர் இல்லை. பட் அதுக்கப்புறம் வந்து நான் அங்கே ஊருக்கு ஃபோன் அடித்து கேட்டு தான் வந்து அந்த நம்பர்களை வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து அந்த பூத் லெவல் ஆஃபீஸரை கான்டாக்ட் பண்ணி அதன் மூலமாக நீங்கள் வந்து அந்த நம்பரை வந்து எடுக்கலாம். அப்படி எடுக்க முடியல அப்படின்னா அதுக்கு கீழே வந்து ஒரு பூத் ஆஃபீஸரோட நேம் இருக்கும், அவங்களோட நம்பர் இருக்கும். நீங்கள் அவங்க கிட்ட வந்து, அதாவது அவங்களுக்கு சீஃப் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதுதான் வந்து சரியான நடைமுறை. இதை வந்து சொல்லி கொடுத்துருந்தாரு அப்படின்னா விஜய் வந்து உண்மையிலேயே பாராட்டலாம். அதை விட்டுட்டு அது பூனை வந்து கண்ணை மூடனா உலகமே இருண்டுருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி இவரா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அதுதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு மட்டமான ஒரு காணொலியை விட்டுருக்காரு விஜய் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்க, இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து எஸ்ஐஆரை பத்தின ஒரு தீவிரமான தகவல் தெரியணும், கரெக்டான இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா இந்த தகவலை வந்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏகே Perspective சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.